முடிவுரை: உங்கள் செழிப்பான பயணத்தை தொடங்குங்கள். மனப்புரிதல் என்பது வெறும் ஆறு மாதத் திட்டம் மட்டுமல்ல, அது ஒரு புதிய வாழ்க்கை முறையை நோக்கிய முதல் படி. சுய விழிப்புணர்வு, நேர்மறை உளவியல் மற்றும் மனநிறைவு பயிற்சிகளை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் ஒவ்வொரு தனிமனிதனும் தனக்குள் உறங்கிக் கிடக்கும் அளப்பரிய ஆற்றலை கண்டறிய முடியும். இதன் மூலம் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தையும், உறவுகளை பேணும் அன்பையும், வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் ரசிக்கும் திறனையும் வளர்த்து வளமான மற்றும் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பயணம் ஒரு தனிப்பட்ட பயணம் மட்டுமல்ல, இது ஒரு சமூக பயணம். மனப்புரிதல் சமூகத்துடன் இணைந்து பயணிக்கும்போது ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து, ஊக்கமளித்து ஒன்றாக வளர ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. மாற்றம் உங்களிடமிருந்தே தொடங்குகிறது. உங்கள் உள்மனதின் கதவுகளைத் திறந்து செழிப்பான வாழ்க்கையை நோக்கி உங்கள் முதல் படியை இன்று நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம். அதை கொண்டாட நீங்கள் தயாராகுங்கள்.